கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் பேர் குமார். இயேசுவை ஏற்றுக்கிட்ட பிறகு தேவகுமார். இந்த வாய்ப்பு, இந்த நிகழ்ச்சியின் வாய்ப்பு, இந்த யூடியூப்பின் வாய்ப்பு கிடைச்ச பாஸ்டர் தானியலுக்காக எங்களுக்கு மனதார நன்றி செலுத்துகிறேன். ஒரு சின்ன சாட்சி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு பாடலை பாடணும்னு ஆசைப்படுகிறேன். தன்னவு பரு மரதாத ஜியவ்சே மானாயின கேட பேலைலிஞ்சாசே. தன்னவு பரு மரதாத ஜியவ்சே மானாயின கேட பேலைலிஞ்சாசே. மேயாரைசு கீது போலிசு மருதசல் தேவனு நாம போலின் கேலிசு. மேயாரைசு கீது போலிசு மறு அசல் தேவனு நாம போலின் கேலிசு. தன்னவு பரு மரதாத ஜியவ்சே மானாயின கேட பீலைலிஞ்சாசே. சோத்திரம். ஆண்டவர் தாமே இந்த அருமையான இந்த நேரத்தில் மறுபடியும் அருமையான ஐயாவுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அவருக்காக நான் Jebam பண்ணுறேன். என்னுடைய இனம் நரிக்குறவர் சமுதாயம். அதாவது நரிக்குறவர் என்றால் வாகிரி என்று சொல்லுவோம். இந்த வாகிரி இனத்தில் பிறந்து ஆண்டவர் தாமே எங்களை இந்த இடத்துல கொண்டு வந்து இந்த உங்களுக்கு முன்பு ஒரு அருமையாக சாட்சி சொல்ல ஆண்டவர் வைத்திருக்கிறார். எங்கள் தாத்தாவுக்கு 12 பசங்க. அதில் 7வது பிறந்த எங்கள் அப்பா, அவர் பேர் சரவணன், அம்மா பேர் ஜனதா. அவருக்கு பிறந்த மூத்த பையன் என் பேர் குமார். எங்கள் தாத்தாவுக்கு 2 மனைவி. ஒரு மனைவி பேர் கஷாபாய், ஒரு மனைவி பேர் அமராவதி. அவங்களுக்கு மூத்த பாட்டிக்கு பிறக்காதனால சின்ன பாட்டியை கல்யாணம் பண்ணி அதுக்கு பிறந்தது தான் 12 பசங்க. அந்த பகுதியில் பிறக்கும்போது எங்கள் தாத்தாவுக்கு ஒரு தலைமைன்னு சொல்லுவோம். அதாவது ஜம்பலாவளோ அப்படின்னு சொல்லுவோம். ஜம்பல்னா அது எங்கள் கோத்திரத்தில் ஒரு பேர், எங்கள் கோத்திரத்தில் ஒரு பேர் ஜம்பல்னு, ஜம்பலாவளம்னா. அவருக்காக அவர் ஊர் ஊராக எங்களை கூப்பிட்டு இந்த 12 பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு, பேர பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு ஊர் ஊராக தங்கி குருவி பிடிக்கிறது, காடை பிடிக்கிறது, நரி பிடிக்கிறது, முயல் பிடிக்கிறது, இதுதான் எங்களுடைய வேலையை. எங்களுக்கு எங்கே ரோட்டு ஓரமாக புளிய மரம் தெரியுதோ அந்த புளிய மரத்தில் குடி தங்குவோம், காட்டு ஓரமாக குடி தங்குவோம். எங்களுக்கு சொந்தமாக ஒரு இடம் கிடையாது, ஒரு நிரந்தரமான ஒரு வீடு கிடையாது. கிடைக்கிற இடத்துல நாங்கள் குடியிருக்கணும்னு ஆசைப்படுவோம். கிடைச்ச இடத்துல நாங்கள் சாப்பிட்டவங்க. ஆண்டவர் இப்படி இருக்கும்போது இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் நாங்கள் குடியிருந்திருக்கோம். செட்டிப்பட்டுன்ற கிராமத்தில் நாங்கள் கொஞ்சம் காலமாக இருந்து அப்புறம் நாங்கள் காடை பிடிக்கும்போது போலூர், கண்ணாமங்கலம், காட்பாடி, குடியாத்தம் இந்த சைடில் எல்லாம் நாங்கள் காடை கௌதாரி பிடிக்க போவோம். இப்படியெல்லாம் காலத்தை ஓட்டிட்டு வரும்போது எங்கள் தாத்தா வந்து அவர் ஒரு பூசாரியாக இருந்ததுனால காளி என்ற இந்த ஒரு தெய்வத்தை நாங்கள் வழிபாடு பட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். அதற்கு எருமை கடைகளெல்லாம் வெட்டுவோம். எருமை கடை வெட்டி அதோடைய ரத்தத்தை பச்சை ரத்தமாக குடிக்கணும். பச்சை ரத்தமாக குடித்து அந்த ரத்தம் குடித்தாதான் எங்கள் ஆட்களுக்கு ஒரு மரியாதை. வாகிரி என்ற பேருக்கு அந்த ரத்தத்தை குடித்தாதான் ஆனால் அந்த மரியாதை எங்களுக்கு இருக்கும். அந்த ரத்தத்தை குடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் சம்பாதிக்கிற பணம் எல்லாம் எருமை கடை வெட்டுறது, ஆட்டுக்கடை வெட்டுறது, இப்படி தான் காலங்காலமாக போய்கிட்டு இருந்தது. தவிர எங்களுக்கு நிரந்தரமாக ஒரு வீடு கட்டுற ஆசை கிடையாது. எங்களுக்கு நிரந்தரமாக ஒரு இடத்த வாங்கணும்னு கிடையாது. கிடைக்கிற நரி, முயல், காட்டுப்பூனை, கீரி புள்ள இப்படியெல்லாம் கிடைக்க வேண்டிய மிருகங்களெல்லாம் அடித்து எங்கள் குடும்பத்தோட பங்கு போட்டு உறவினரோட நாங்கள் நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு வருவோம், சாப்பிட்டுக்கிட்டு வருவோம். எங்களுக்குள்ளார ஒரு சண்டை வராது. சண்டை வந்து வருவது காரணம் எங்களுடைய குல தெய்வம். இந்த குல தெய்வத்தினால ஏற்ற தாழ்வு, பெரியவங்க எனக்கு பங்கு வேணும், சின்னவங்க எனக்கு பங்கு வேணும், அப்பாவுக்கு நான் தான் பிள்ளை, அப்பாவுக்கு நான் தான் வாரிசுன்னு சொல்லி பிரிச்சுக்குவாங்க, சட்டம் போட்டுக்குவாங்க. அதனால் வர்ற பிரச்சனால அவங்க சண்டை போட்டுக்கொள்வாங்க. இந்த மாதிரி சமுதாயத்தில் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சமாதானம் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு ஒரு விடுதலை இல்லாமல் தெரு தெருவாக திரிந்து கொண்டு இருந்தோம். கிடைக்கிறதுல பங்கு போட்டு சொன்ன மாதிரி செய்து தெருவில் கூட படுத்துருக்குறோம். ஆனால் இந்த மாதிரி ஆட்களுக்கு சந்திக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷனை அனுப்பினார். அது சுமார் 1975 திருவண்ணாமலை மாவட்டத்தில் லூத்ரன் சபையிலேருந்து வந்த பிறகு இவங்களுக்கு மெதுவாக பராமரித்து இவங்களோட பேசி இந்த ஜனங்களை கொஞ்சம் கொஞ்சமாய் மாற்றி இந்த வாலிப சின்ன சின்ன பசங்களுக்கு அவங்களுக்கு பாடத்தை சொல்லி கொடுத்து அவங்களுக்கு ஸ்கூலில் சேர்த்து இந்த மாதிரி அவங்களை கொண்டு போய் முன்னேற்றத்தை கொண்டு போகும்போது அந்த இயேசுவின் நன்மையை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அதற்கு பிறகு ஆண்டவர் தாமே இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு மாற்றம், ஒரு வெள்ளை ஷர்ட்டு இந்த பேண்ட்டு போட்டு உக்காந்துருக்கேன்னா இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ஒரு முழு காரணம். அவர் தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கார். அதற்கு பிறகு எனக்கு நடந்த சாட்சி உங்களுக்கு முன்னாடி நான் சொல்ல விருப்பப்படுறேன். எங்கள் தாத்தாவுக்கு சொன்னேன்ல, 5 பொட்டை பிள்ளைங்க, 6 ஆம்பளை பசங்கன்னு சொல்லி, இவங்களுக்கு பிறந்தவங்க தான் 40 பேர். இந்த 40 பேர் பேர பிள்ளைங்களை நான் மூத்த பேரனாக இருக்கேன். எங்கள் தாத்தாவுக்கு வாரிசு என்ன தான் எடுக்கணும்னு அவர் ஒரு மெனக்கட்டி இருந்திருந்தார். அப்போ தான் எங்கள் குடும்பத்தில் ஒரு பிரச்சனையை உண்டாக்கியது. எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை விட்டு வேற ஒரு மனைவியை தொடர்பு வைத்ததினால் எங்கள் அப்பா என் தாத்தாவுக்கு அவங்கள சேர்த்துக்க மனம் விருப்பப்படவில்லை. அதனால் இந்த சாமியுடைய சொத்துல இருந்து உனக்கு பாகம் கிடையாது, இந்த பெண்ணை நீ விட்டுட்டு வந்து உன் மனைவி உன் பிள்ளைங்களோட இருந்து வாழ்ந்தால் நான் உன்னை ஏற்றுக்கொள்வேன், இல்லை என்றால் நீ செத்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி அவரை விரட்டி விட்டதுனால அவர் திருவண்ணாமலையிலே அந்த தீபம் அன்றுக்கு அந்த வடக்கு இருக்கிற கோயிலுக்கு பின்னாடி அவர் விஷத்தை குடித்து அவர் இறந்ததை சில அந்த ஊருக்கு எல்லாமே தெரியும். அப்படிப்பட்ட இருக்கிற காலத்தில் அம்மாவும் தம்பியும் நானும் அந்த சிறு வயதில் நாங்கள் தனிமையாக இருந்தோம். அந்த தனிமையாக இருந்த நேரத்தில் ஆதரவு கொடுக்கறதுக்கு யாரும் கிடையாது. அப்போ எங்கள் தாத்தா என்ன பண்ணாங்க, எனக்கு நான் உங்களுக்கு வளர்த்துறேன், நான் இருக்கிறேன்னு சொல்லி ரெண்டு பாட்டிங்க இருந்தாங்க, துணையாக இருந்து வளர்த்து ஆளாக்கின பிறகு லூத்ரன் சபையில் வந்து டிபி டயிர் ஐயா ராஜா அவர் பேர், அவர் வந்து திருவண்ணாமலையில் ஒரு இடத்த கொடுத்து எங்களை குடியிருக்க செய்து தண்டராமட்டு ரோட்டில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி கல்நகர் ஏரியாவில் ஒரு ஸ்கூல் இருந்தது. அந்த ஸ்கூலில் எங்களை சேர்த்து விட்டாங்க. சேர்த்து விட்ட பிறகு 2ஆம் கிளாஸ் படிக்கும்போது தாத்தாவும் இறந்து விட்டார். இந்த இறந்த பிறகு என்னை சரியாக நடத்துறதுக்கு ஆள் இல்லை. அதனால் நானும் ஸ்கூலை விட்டு உண்டிக்கோலெல்லாம் எடுத்து வில்லுங்களை எடுத்துக்கிட்டு வலையெல்லாம் எடுத்து சுற்ற ஆரம்பித்தேன். பெரியப்பா கூட சித்தப்பா கூட இந்த மாதிரி நரி பிடிக்கிறது, காடை பிடிக்கிறது, கௌதாரி பிடிக்கிறது, காட்டுப்பூனை பிடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பிடித்து இங்கேருந்து ஈரோடு கொண்டு போய் சேல்ஸ் பண்ணிட்டு வருவாங்க. வந்த பிறகு வாரத்துக்கு ஒரு 5 ரூபா 10 ரூபா கையில் கொடுப்பாங்க. அந்த சமயத்தில் பீடி வாங்குவேன், தண்ணி அடிப்பேன், வெத்தலை பாக்கு போடுவேன், சினிமாவுக்கெல்லாம் போவேன். இப்படியெல்லாம் போய் என் வாழ்க்கையில் ஓட்டிக்கிட்டே இருக்கும்போது சர்ச்சுக்கும் போவேன். அங்கே பாட்டு பாடும்போது அவங்களோட சேர்ந்து பாட்டு பாடுவேன், சில வசனம் சொல்லுவேன், சில கிஃப்டெல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் அப்படி கொடுத்தும் அதற்கு நான் நம்பாமல், இயேசுவை நம்பாமல் நான் என் குல தெய்வத்துக்கு தான் நம்பிக்கிட்டே இருந்தேன். என் குலதெய்வம் தான் இருக்குது, என்னை காப்பாற்றுறதுக்கு குலதெய்வம் தான் இருக்கிறது. அந்த சமயத்தில் 12 வயது ஆன பிறகு மலேரியா காய்ச்சல், உடல் ஒரு ஜுரம் வந்தது. அந்த ஜுரத்தினால ஒரு 6 மாதம் வரைக்கும் அந்த ஜுரம் சுகமாக்க முடியவில்லை. அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் கேட்கும்போது இது பொழைக்க மாட்டான், இன்னொரு ஒரு மாதமோ அரை மாதமோ இருப்பேன்னு சொன்னாங்க. பொழைக்க மாட்டான், செத்து போடுவான் அப்படின்வாங்க. என் குலதெய்வம் வந்து 12 குலதெய்வம் வச்சுருக்கோம். அந்த 12ல் முக்கியமான ரத்த குடிக்கிற காளி, அந்த காளியை தான் நம்பிக்கிட்டு என் காலத்தை ஓட்டிக்கிட்டே வந்தோம். ஆனால் அந்த சமயத்தில் அந்த காளி என்னை கைவிட்டது. என் உடம்பு நிலை ரொம்ப மாறியது. ஒரு 100 அடி நிற்க வைத்து எவ்வளோ தூரம் நிற்க வச்சு பார்த்தோமோ அத்தனை எலும்பு எண்ணிடலாம். அந்த சமயத்தில் எனக்கு தெரியாத இயேசு, நான் கூப்பிடாத இயேசு என்னை தேடி ஒரு ஊழியக்காரனை, ஒரு பாஸ்டர் என்னை இடத்துக்கு அனுப்பி வந்த பிறகு அவர் தலையில் கையை வைத்து Jebam பண்ணார். இயேசுவே இவரை சுகத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்டார். ஆனால் அன்னைக்கு அப்படி இருந்து மரண நிலையில் இருக்கும்போது என் குலதெய்வம் இந்த சாமிங்களெல்லாம் எங்களை காப்பாற்ற வரவில்லை. ஆனால் நான் கூப்பிடாத தெய்வம் இயேசு என்னை வந்து சுகத்தை கொடுத்தனார். சுகத்தை கொடுத்த பிறகு அதுக்கு பிறகு நான் சுகம் அடைந்தேன், இயேசுவை ஏற்றுக்கிட்டேன். அப்போ தான் இவர் உண்மையான தெய்வம் என்று நான் பெற்றுக்கொண்டேன், அவரை நான் ஏற்றுக்கொண்டேன். அப்போ தான் இந்த பழக்கம் எல்லாம், சினிமா பழக்கம், தண்ணி அடிக்கிற பழக்கம், பீடி அடிக்கிற பழக்கம், இந்த ரத்தம் குடிக்கிற பழக்கம் எல்லாம் விட்டு விட்டு தொடர்ந்து சபைக்கு போக ஆரம்பித்தேன். சபைக்கு நான் ஒழுங்காக போய்கிட்டு இருந்தேன். அப்போ தான் எங்கள் பெரியப்பா என்னை தேடி வந்து என்னை திரும்பி அந்த விக்கிரதங்களுக்கு, கடா வெட்டுவதற்கு எருமை கடா, நீ ஒரு பூசாரி ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி திரும்பி அவர் என்னை பின்னாடி கொண்டு போய் அவர் ஒரு 4 எருமை கடா நிறுத்தி அதற்கு முன்னாடி ஒரு 5 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் என்னை ஒரு பூசாரி ஆக்க வேண்டும், ஒரு சாமியார் ஆக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி என்னை கட்டாயப்படுத்தி நிறுத்தினாங்க. அந்த நேரத்தில் கடைசி வரைக்கும் எனக்கு அருள் வரவே இல்லை. அருள் வர்ற மாதிரி நடிக்கணும். அருள் வந்த பிறகு இந்த எருமைக்கடை ரத்தத்தை குடிக்கணும். இந்த ரத்தத்தை குடித்த பிறகு இந்த சாமிக்கு தலைப்பிள்ளையாக நீங்கள் தான் நடத்த வேண்டும்னு சொல்லி என்னை எடுத்து வளர்த்து நடத்த வேண்டும்னு அவங்க நினைத்தாங்க. ஆனால் எனக்கு அந்த அருள் வரவில்லை. அப்போதான் அவங்க வந்து என்னை ஒரு பாவமான மனுஷன், இவன் நம்ம தெய்வத்துக்கு லாக்கி இல்லைன்னு சொல்லி எனக்கு ஒதுக்கப்பட்டாங்க. ஒதுக்கப்பட்ட பிறகு அப்போ தான் ஆண்டவராகி இயேசு விட்ட மறுபடியும் நான் அவரிடத்துல கேட்டேன், ஆண்டவரே என்னை வழி நடத்துவீங்களா, ஆண்டவரே என்னை காப்பாற்றுவீங்கன்னு சொல்லி கேட்டேன். அவரை பணிபூர்வமாக ஏற்றுக்கிட்டேன். அவரை பின்னாடி போக ஆரம்பித்தேன். அந்த சமயத்தில் என் உறவினர்களுக்கு யாருக்கும் என்னை பிடிக்காது. ஏனென்றால் நான் சபைக்கு போகிறதுனால எங்கள் தம்பிக்கே எனக்கு பிடிக்காது, பாட்டிக்கும் வளர்த்த பாட்டிக்கும் பிடிக்காது, அம்மா கூட பிடிக்காது. பெத்த அம்மா கூட இயேசுக்கிட்ட நீ போக வேணாம்னு கட்டாயப்படுத்தினாங்க. அப்புறம் உறவினர்களெல்லாம் சண்டை பிடிச்சாங்க. அதனால் இவனுக்கு எந்த ஒரு ஒரு பொருளாதாரங்களையும் நம்ம சேர்த்து கொள்ளக்கூடாது, இவனை ஒதுக்கி விட்டுருன்னு சொல்லி ஒதுக்கி விட்டாங்க. அந்த சமயத்தில் அப்பங்கூட பிறந்த அத்தை, அந்த அத்தை என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு 6 பொட்டை பிள்ளைங்க, 6 பொட்டை பிள்ளைங்களை 5 பொட்டை பிள்ளைங்களை யாரோ இருக்கிறவங்க இருக்க கல்யாணம் பண்ணிட்டு போட்டோம், இந்த ஒரு பொட்டை பிள்ளை உனக்கு நான் தர்றேன், இந்த பிள்ளைய நீ வச்சு பொழைச்சாலும் சரி செத்தாலும் சரின்னு சொல்லி பிடிச்சி கொடுத்தாங்க. ஆனால் அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, என்னென்றால் நீ இயேசுக்கிட்ட போய் தாலி கட்டக்கூடாது, நீ போய் இங்கே தான் நம்ம குலதெய்வத்தை தான் தாலி கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க கட்டாயம் பிடிச்சதுனால அந்த கட்டாயத்தினால நான் தாலி கட்ட வேண்டியதாக இருந்தது. கட்டின பிறகு எங்கள் மனைவி சர்ச்சுக்கு வரமாட்டாங்க, நான் சர்ச்சுக்கு போவேன். அவங்க வந்து அவங்க குலதெய்வத்துக்கு இந்து தெய்வத்துக்கு போவாங்க. இதனால் நான் வந்து அவங்களுக்கு தடையாக இருந்தது கிடையாது, அவங்க என்னை வந்து தடையாக இருந்தது கிடையாது. ஆனால் பின்பற்ற காலத்தில் எங்கள் மனைவிக்கு ஒரு குழந்தை பிறக்க வேண்டிய நேரத்தில் மலேரியா காய்ச்சல், அந்த 20வது வயதில் குழந்தை பிறக்க வேண்டிய நேரத்தில் பிக்ஸு வர ஆரம்பித்தது. அந்த பிக்ஸு வந்து ஒரு பாக்கு உடைக்கிற நேரத்தில் அடிக்கடி வரும், அடிக்கடி வரும். கடைசியில் டாக்டர் சொன்னாங்க, 2 உயிரும் காப்பாற்ற முடியாது, இந்த 2 உயிர் காப்பாற்ற முடியாது, நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணாலும் முடியாது, ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு கூட நேரம் இல்லை, அதனால் இந்த பிக்ஸு நின்னா தான் நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க எங்களை கட்டாயமாய் ஒரு பயம் கொடுத்தனார்கள். திரும்பி ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே உன் பின்னாடி கண்டிப்பாக நான் உன்னை நம்புகிறேன்ப்பா, என்னை உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்கும்போது அங்கே கூட மறுபடியும் கூட அற்புதம் நடக்கவே இல்லை. திரும்பி ஹிந்து குலதெய்வத்துக்கிட்ட போனேன், மறுபடியும் உன்னை மறுபடியும் ஒரு 5 எருமை கடை நான் வாங்கி வெட்டுறேன், அந்த எருமை கடை ரத்தத்தை நான் குடிக்கிறேன், என் ரத்தத்தை குடித்து நான் ஒரு பூசாரி பட்டத்தை ஏற்றுக்கிறேன், என் மனைவியை சுகத்தை கொடு, நானே ஒரு அனாதை, இந்த அனாதையை திரும்பி ஒரு அனாதை ஆக்காத, எனக்கு நீங்கள் உதவி செய்யுன்னு சொல்லி கை நீட்டி ஒரு நைட்டு ஃபுல்லாக மன்றாடி கேட்டு கடைசியில் பார்த்தா முடியவில்லை. எனக்கு சாரோன் சர்ச்சின்னு சொன்னேன் தெரியுங்களா ஆரம்பத்தில். அந்த சாரோன் சர்ச்சிலேருந்து ஒரு ஊழியக்காரர், ஒரு பாஸ்டர் வந்து அந்த சமயத்தில் வந்து Jebam பண்ணாங்க. அந்த நேரத்தில் ஒரு மணி நேரம் கழித்து அந்த பிக்ஸ் வியாதி நின்னது. நின்ன பிறகு குழந்தை பிரசவமாச்சு, குழந்தை செத்து போயிருந்தது. ஆனால் ஒரு உயிர் போனாலும் ஆண்டவர் இன்னொரு உயிர், மனைவி என்ற உயிர் அவர் உயிரோடாக வைத்திருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் அவரை நம்பி வந்தோம். இன்னைக்கு எங்கள் மனைவியை தேவ பிள்ளையாக இயேசுவை ஏற்றுக்கிட்டு அவர் பரிபூர்ணமாக தேவ சமூகத்தில் ஆண்டவர் அழகாக நடத்தி வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, இன்னும் 2 வருடம் கழித்து ஆண்டவர் ஒரு ஆண் மகனை கொடுக்கிறார். அந்த ஆண் மகனை பையனுக்கு தேவலாசர் என்று பெயர் விட்டோம். ஏன்னா ஒரு பயமாக இருந்தது. முதல் பையனுக்கு பிக்ஸு வந்தது, இந்த ரெண்டாவது குழந்தைக்கும் பிக்ஸு வரும்னு சொல்லி நாங்கள் ரொம்ப பயந்தோம். இயேசுவை நோக்கி ஜெபித்தோம். இயேசு பிக்ஸு இல்லாமல் அந்த மகனை பிறக்க செய்தார். அந்த மகனோடு நாங்கள் சேர்ந்து 3 பேரும் சபைக்கு போக ஆரம்பித்தோம். அந்த சபைக்கு கடந்து போக போக இன்னும் 2 வருடங்கள் கழித்து ஒரு பெண் பிள்ளை கொடுத்தார். அந்த பெண் பிள்ளையை ரூபினின்னு பேர் வைத்தோம். இன்னைக்கு 4 பேரும் தொடர்ந்து சபைக்கு போய்கிட்டு இருக்கிறோம். சுமார் ஆண்டவர் எங்களை அந்த இடத்துல நாமக்கல் பகுதியில் ஊழியத்தில் வைத்திருக்கிறார். ஊழியத்தை சபை ஒன்று கட்டியிருக்கிறோம். அந்த சபையில் ஆண்டவர் சாட்சியாக வைத்திருக்கிறார். அந்த சாட்சியாக ஏனென்றால் இயேசுவை நம்பி வந்ததுனால, இயேசுவை நம்பி இந்த பாதையில் வந்ததுனால சுகத்திலிருந்து விடுதலை கொடுத்தார், பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்தார், மரணத்திலிருந்து விடுதலை கொடுத்தார், நோயிலிருந்து விடுதலை கொடுத்தார். ஆனால் நாம் இயேசுவை நம்பி வந்ததனால் இந்த சொத்து சுகம் விட பாவத்திலிருந்து விடுவிக்கிறதான் ஒரு பெரிய ஆசீர்வாதம். இந்த பாவத்தை விட எந்த ஒரு மனுஷனுக்கு விடுதலை கிடையாது. ரத்தம் சிந்துதல், அவருடைய ரத்தம் நமக்குள்ளர சிந்துதல் இல்லை என்றால், அவர் ரத்தம் நம்மளை விடுவிக்காவிட்டால் நம்மளுக்கு விடுதலை கிடையாது. நான் ரத்தம் குடிக்கிறவனாக இருந்தேன். ஒரு பூசாரியாக, ஒரு சாமியாராக, ஒரு நாடோடியாக ரத்தம் குடித்து ஒரு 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 தலைவன் பேராக இருக்க வேணும்னு நினைத்த காலம். ஆனால் ஆண்டவர் ரத்தம் குடிக்க வேண்டாம், உனக்காக என் ரத்தத்தை கொடுத்திருக்கிறேன், இந்த ரத்தத்தினால சுகமாகும்னு சொல்லி கொடுத்தார். அவரை மனப்பூர்வமாய் ஏற்றுக்கிட்டேன். குடும்பத்தோடு சபைக்கு போய்கிட்டே இருக்கிறோம். ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதமாய் நடத்தி கொண்டே இருக்கிறார். இதை ஏன் உங்களை நான் சொல்கிறேன்னா, நான் உங்களை மாதிரி ஒரு பாவத்தில் தான் நான் ஒரு ஒரு வேஷக்காரன், ஒரு மாய் வேஷக்காரனை போல நான் வாழ்ந்துக்கிட்டே இருந்தேன். என்ன மாதிரி நீங்களும் அப்படி இருப்பீர்கள். ஆனால் என்ன மாதிரி ஒரு குடிகாரனா, ஒரு பீடி குடிக்கிறவனா, பொய் சொல்கிறவனா, ஏமாற்றுக்காரவனா அப்படி இருப்பீர்கள். ஆனால் ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், என்னை ஏற்றுக்கொண்ட இயேசு உங்களையும் ஏற்றுக்கொள்வார். அருமையான சகோதரனே சகோதரியே, இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு நமக்காக அவர் சிந்திருக்கிற ரத்தம் உன்னையும் என்னையும் விடுவிக்க, அவர் ரத்தத்தினால் சுத்திகரிக்க, பரலோகத்துக்கு அவர் கொண்டு போய் சேர்க்கும்படி, பாவத்திலிருந்து விடுவிக்கும்படி. எவ்வளவோ சொத்து சுகம் இருக்கலாம், எல்லாம் உறவினர்கள் இருக்கலாம், எத்தனையோ பேர் இருக்கலாம். ஆனால் அத்தனை பேர் இருந்து பிரயோஜனம் இல்லை. மரணம்னு ஒன்று வந்தால் நீ எங்கே போய் தேடுவ? அந்த தேடுற இடம் ஒரே ஒரு இடம் தான் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவுக்காக என்ன மாதிரி நீங்கள் அவர் ஒரு பாவத்தில் வாழ்க்கை வாழ்ந்திருப்பீர்கள், வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் தயவாக உங்களுக்காக நான் மனதார ஜெபிக்க நினைக்கிறேன். நீங்களும் இயேசுவை ஏற்றுக்கங்க. என்னை மாற்றின ஆண்டவர் உங்களையும் மாற்றுவார், உங்களையும் விடுவிப்பார். Jebam பண்ணலாமா? அன்புள்ள இயேசு சாமி, இந்த வேளையில கூட இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்காக மனதார நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஆண்டவரே, எத்தனையோ பேர் ஆண்டவரே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த சாட்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரர்கள் சகோதரிகள் ஆண்டவரே, வியாதி உள்ளவர்கள், கை கால் வல்லவர்கள் ஆண்டவரே, நோய் உள்ளவர்கள், கடன் தொல்லை உள்ளவர்கள், குடிகாரர்கள் ஆண்டவரே, பாவப்பட்டவர்கள், என் வாழ்க்கையில நிம்மதி இல்லையே, என் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லையே, ஏதோ என் வாழ்க்கையில போராட்டம், என் குடும்பத்துல போராட்டம், என் கணவர் சரியில்லை, என் புருஷன் சரியில்லை, என் மனைவி சரியில்லைன்னு நான் அழுது கொண்டு இருக்கிறேன். ஆனால் ஆண்டவராகிய இயேசுவே, அவர்களை நீ சுகத்தை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, தேவ பிரசன்னம் அவங்க காணட்டும் அப்பா. அப்பா, அவங்க மனக்கண்கள் திறக்க வேணும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. மனசார கேட்கிற பாவங்கள் மன்னிக்கப்படட்டும் ஆண்டவரே. கை கால் வலி, நரம்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலி, தலைவலி இயேசுவின் நாமத்தினால் அப்புறப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். அருமையானது கேட்கிற சாட்சிகள் மனம் திரும்பும்படியாய் ஜெபிக்கிறோம். அவங்க இதய கதவு திறங்கப்பா, அவங்க இதய கதவை திறங்கப்பா. அவங்க பாரங்கள் மாற்றுங்க ஆண்டவரே, அவங்க வியாதிகள் மாற்றுங்க ஆண்டவரே, அவங்க பிரச்சனைகள் எல்லாம் மாற்றுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்புக்குரியவர்களே, இப்பொழுது ரிச்சி சேரிட்டி ட்ரஸ்ட் மூலமாக ஒரு கிராமத்தையே தத்தெடுத்து அந்த கிராமத்தில் வசிக்கும் கைவிடப்பட்ட திக்கற்ற முதியோர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு ஜாதி மதம் என்று பாராமல் தினமும் உணவளித்து வருகிறோம்.
எனக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கா ஆளே இல்லை, வீட்டில் சாப்பிடுன்னு சொல்கிறவங்களே இல்லை. அந்த மாதிரி வர வாங்கிட்டேன். இப்படி ரொம்ப வேதனையாக இருந்தேன். நான் நம்மளுக்கு சாகிற நேரத்தில் இந்த சூழ்நிலை கிடச்சின்னு வேதனையாக இருந்தேன். அப்போது ஏசப்பா சாப்பாடு போய் சாப்பிட்லாம் என்ட்டு சந்தோஷமாக வந்தேன். வந்து சாப்பிட்டுங்கிறேன். சாப்பாடு போடுறவங்களுக்கெல்லாம் நன்றி. ஏசப்பா நல்லா வாயினவங்க நல்லா இருக்கணும், எங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குறாங்க, நாங்கள் பசி இல்லாத சாப்பிட்றோம், அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருந்தால் எங்களுக்கு ஒன்றும் கொஞ்சம் சாப்பாடு சாகிற வரையிலும் கொஞ்சம் சாப்பாடு கொடுப்பாங்க.
எனக்கு யாரும் கிடையாது, பிள்ளை இல்லை, பொண்ணு இல்லை, யாரும் இல்லை.
சாப்பாடு போடுற ஐயாவா நல்லா அவங்க வீடு குடும்பம் நல்லா ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரை. இயேசு நாமத்தில் மகிமுண்டாட்டு. நானே ஒரு அனாதை சுவாமி, நான் வர்றேன். இந்த காலை குந்த முடியல, ஏந்துக்க முடியல. என் உடம்பு ஆரோக்கியத்தை கொடுக்குங்க. ஒரு சாப்பாடு வந்து சாப்பிட்டு போகிறேன், உடம்பு ஆரோக்கியமாகுது.
ஏசப்பா, எனக்கு நீ தான் துணை, எனக்கு யாரும் கிடையாது. இந்த சாப்பாட்டில் தான் நான் வாழ்ந்து சாப்பிட்டு போய் படுத்துக்கிறேன். அதனால தான் ஏசப்பா உனக்கு நன்றி, கோடியான கோடி நன்றி ஏசப்பா.
அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று. நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்றும் வேதம் சொல்லுகிறது. அது மட்டும் இல்லைங்க, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்றும் வேதம் சொல்லுகிறது. உங்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள், நீங்களும் இது போன்ற அநேக கிராமங்களில் ஒருவேளை உணவு கூட இல்லாமல் முதியோர்கள் கஷ்டப்பட்டு வருகிறார்கள். இந்த கைவிடப்பட்ட முதியோர்களுக்கு உணவளிக்க விருப்பமுள்ளவர்கள் இந்த மகத்தான ஊழியத்தில் இணைந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். தொடர்புக்கு 7200713563. கர்த்தர் தாமே உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.